வெற்றிவேல் முருகன் கரோரா. எல்லாம் வல்ல பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி கரோரா. இரத்னகிரி பெருமான் கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்புகழ் மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்து வருஷப்படி பாடலன் 566 சுற்ற கபடோடு என தூங்கும் இரத்னகிரி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவிழும் இரத்னகிரி அமர் பெருமான் திருவிழும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தத்ததன தானதன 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 தத்ததன தானதன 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 தத்ததன தானதன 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 தனதானே. தக்க மடவார் மனையை நாடி அவரோடு பல சித்து விளையாடு வினை சிச்சி இது நார உடல் தத்தி முடிவாகி விடுவேனோ முடியாத பதம் அருள்வாயே. சுற்ற கபடோடு பல சூது வினை ஆன பல கற்ற களவோடு பழிக்காரர் கொலைக்காரர் சளி சுற்ற விழல் ஆன பவிஷோடு கடல் மூழ்கி வரு துயர்மேவி துக்க சமுசார வலை மீன் அது என கூழில் விழுச்சத்த என மூழும் ஒரு தீயில் மெழுகான உடல் சுத்தம் அறியாத பரிகாயம் அதில் மேவி வரு பொறியாலே சற்று மதியாத கலிகாலன் வரு நேரம் அதில் தத்து அறியாமல் ஓடி ஆடி வரு சூதர் ஐவர் சத்த பரிசான மணம ரூப ரசம் ஆன பொய்மை விளையாடி தக்க மடவார் மனையை நாடி அவரோடு பல சித்து விளையாடு வினை சீச்சி இது நார உடல் தத்தி முடிவாகி விடுவேனோ முருகா முடியாத பதம் அருள்வாயே. முடியாத பதம் அருள்வாயே. தித்தி மீத தீதி மீத தீதி மீத தீமித தத்ததன தானதன தானனன தானனன குடுடு டூடமட டாடமட டூடுடுடு எனதாளம் திக்கு முகிலு ஆட அரியாட அயனாட சிவன் ஒத்து விளையாட பறை ஆட வரர் ஆட பல திக்கு அசுரர் வாட சூரர் பாட மறைப்பாட எதிர்களமீதே எதிர்களம் மீதே எத்திசையும் நாடி யமனார் நினமோடு ஆட பெலமிக்க நரியாட கழுதாட கொடியாட சமர் எற்றிவரு பூத கணமாட ஒளியாட விடு வடிவேலா. எத்தி ஒரு மானை தினை காவல் வல பூவை தன்னை சித்தமலை காமுக குஹா நம சிவாயனோடு ரத்னகிரி வாழ் முருகனே இளையவா அமரர் பெருமாளே. எதிர்க்களம் மீதே எத்திசையும் நாடி யமனார் நினமோடு ஆட பெலமிக்க நரியாட கழுதாட கொடியாட சமர் எற்றிவரு பூத கணமாட ஒளியாட விடு வடிவேலா. எத்தி ஒரு மானை தினை காவல் வல பூவைதனை சித்தமலை காமுக குஹா நம சிவாயனோடு ரத்னகிரி வாழ்முருகனே இளையவா அமரர் பெருமாளே. தக்க மடவார் மனையை நாடி அவரோடு பல சித்து விளையாடு வினை சீச்சி இது நார உடல் தத்தி முடிவாகி விடுவேனோ முடியாத பதம் அருள்வாயே முருகா முடியாத பதம் அருள்வாயே முருகா முடியாத பதம் அருள்வாயே முருகா. தக்க மடவார் மனையை நாடி அவரோடு பல சித்து விளையாடு வினை சீச்சி இது நார உடல் தத்தி முடிவாகி விடுவேனோ முடியாத பதம் அருள்வாயே முருகா. தித்திமித தீதிமித தீதிமித தீமிதத தத்ததன தானதன தானன தானன டிக்கு டுடுடு டூடமட டாடமட டூடுடுடு என தாழம் திக்கு முகிலுமாட அரியாட அயனாட சிவன் ஒத்து விளையாட பறையாட வரலாட பல திக்கு அசுரர் வாட சுரர் பாட மறைபாட எதிர்கள மீதே எத்திசையும் நாடி யமனார் இனமோடு ஆட பெலமிக்க நரியாட கழுதாட கொடியாட சமர் எற்றி வரு பூதகணமாட ஒளி ஆட விடு வடிவேலா. எத்தி ஒரு மானை திணை காவல் வர பூவை தனை சித்தமலை காமுகா குஹா நமச்சிவாயனோடு ரத்னகிரி வாழ் முருகனே, இளையவா அமரர் பெருமாளே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனாபுரி வாழ் பெருமாளுக்கு அரோரா, ரத்னகிரி வாழ் பெருமாளுக்கு அரோரா. முருகா முருகாச்சரணம். குருநாதர் அருணா பெருமாள் தொடரே சரணம் செஞ்சு முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா.